ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் Sundaram, பாகம் 2, அத்தியாயம் 9, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. பாபா அமலாபுரம் என்ற அந்த ஊருக்கு வருகை தந்தபோது 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பஸ்ஸிலும் காரிலும் மாட்டு வண்டிகளிலும் படகுகள் மூலமாகவும் சைக்கிள்களிலும் நடந்தும் வந்து அவருடைய தரிசனத்தையும் ஆனந்தத்தையும் அகவலிமையை அளிக்கும் அவருடைய அருளுபதேசத்தையும் பெற்று திரும்பினர். அவர் தங்கியிருந்த வீட்டின் முன்னால் சாலையில் சிறிது கூட்டம் கூடும் போதெல்லாம் அதிகமான கூட்டம் கூடி போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர் வெளியே வந்து தரிசனம் தந்து மக்களை திருப்திப்படுத்தினார். கூட்டம் அதிகமாக கூடிவிட்டால் அந்த சிறிய ஊரில் உள்ள உணவு கடைகளால் திரளாக வரும் மக்களுக்கு உணவளிக்க முடியாதே என்பதற்காக ஒரு மணிக்கு ஒரு முறை 10 அல்லது 15 நிமிடங்கள் பேசி மகிழ்வித்து வந்தவர்களை நிறைவுடன் திரும்பிப் போகச் செய்தார். இவ்வாறெல்லாம் செய்தும் கூட அன்று மாலை கூட்டத்தின் போது மக்கள் வெள்ளம் கட்டுக்கடங்காமல் பெருகிவிட்டது. சுற்றுப்புற ஊர்களிலிருந்து பணத்தையும் நேரத்தையும் செலவு செய்து கொண்டு மிகுந்த சிரமத்தை ஏற்று இங்கு வந்திருக்கிறீர்கள். இத்தனை நேரமாக நான் ஆற்றிய உரையில் ஒரே ஒரு அறிவுரையையாவது மனதில் நிறுத்திச் செயல்படுங்கள். பந்தம் துன்பத்தை தருகிறது, மீட்சி இன்பத்தை நல்குகிறது என்பதே அந்த அறிவுரை என்றார் பாபா. அந்த மீட்சி என்னும் செல்வ மாளிகையின் திறவுகோல் பண்டிதர்களின் கைகளில்தான் இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அப்படிப்பட்ட பண்டிதர்களில் ஒரு சிலர் இந்த பகுதிகளிலும் உள்ளனர். வரவு இழப்பு, புகழ் இகழ்ச்சி ஆகிய எதனாலும் மனம் தளராமல் உள்ள அந்த பண்டிதர்களின் கையில் இன்று வரை அந்த திறவுகோல் பத்திரமாகவே உள்ளது. அவர்கள் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதில்லை. அதனால் செய்தித்தாள்களில் நீங்கள் அவர்களைப் பற்றி படிக்க முடியாது. யாரும் அவர்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்களும் யாருக்கும் கவலை தருவதில்லை. திரையுலக நட்சத்திரங்களைப் பற்றித்தான் மனிதர்களுக்கு தெரிந்திருக்கிறதே அல்லாது தம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் சாதுக்களைப் பற்றியும் துறவிகளைப் பற்றியும் கவலைப்படுவார் யார் என்றார் பாபா. அவருடைய தரிசனத்தை பெற்று ஆனந்த வெள்ளத்தில் மிதக்கும் லட்சக்கணக்கான மக்களிடமிருந்து பெருகி வரும் அன்பு வெள்ளத்தைக் கண்டு பாபா மனம் உருகினார்.
உங்களிடமிருந்து என்னை நோக்கியும் என்னிடமிருந்து உங்களை நோக்கியும் பெருகி பாயும் அன்பு வெள்ளத்தை, ஆனந்தப் பெருக்கை தடை செய்து கொண்டு உரையாற்ற நான் விரும்பவில்லை. நீங்கள் ஏற்ற துன்பத்துக்கும் தவிப்புக்கும் இந்த பிரேமை பிரவாகம் ஈடு செய்கிறது என்று கூறினார். உங்கள் பிரேமையின் ஆழத்தை என்னால் அறிய முடிகிறது. உணவு, உறக்கம், ஓய்வு ஆகிய அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு என் தரிசனத்தை பெறவும் என் உபதேசத்தை கேட்கவும் இங்கு கூடியிருக்கிறீர்கள். உட்கார இடமின்றியும் குடிக்க ஒரு குவளை நீருக்கு வழி இல்லாமலும் சிறிதளவு கூட நிழலின்றி வெயிலில் வாடியும் துன்புறுகிறீர்கள். புற்றிலிருந்து புறப்படும் எறும்புகள் போல் உங்கள் கிராமங்களிலிருந்து சாரி சாரியாக புறப்பட்டு வந்து இங்கே நீங்கள் மேற்கொள்ளும் சிரமங்கள் இறைவனின் மேல் நீங்கள் கொண்ட பிரேமையையும் ஆன்மீக ஒளி பெற வேண்டும் என்ற உங்கள் தாபத்தையும் வெளிப்படுத்துகின்றன என்றார். அமலாபுரத்திலிருந்து பாபா ராஜமகேந்திரபுரத்திற்கு சென்றார். அந்த ஊருக்கு அருகே சர் ஹென்றி காட்டன் எனப்படும் பொறியியல் வல்லுநர் கோதாவரி நதியின் குறுக்கே ஒரு அணையை கட்டி பொங்கி பெருகி வரும் வெள்ளத்தை தடுத்து அவைகளை கழிமுகப் பகுதி முழுவதற்கும் தேவையான அளவு விவசாயத்திற்கு பயன்படும் வண்ணம் வகை செய்திருக்கிறார். அந்த பகுதி மக்கள் இப்பொழுது கூட அவருடைய பொறியியல் திறமையையும் முன் யோசனையையும் போற்றி புகழ்கிறார்கள். அணைப்பகுதியையே புனித ஸ்தலமாக கருதுகிறார்கள். வேத கால ரிஷிகளால் புனிதப்படுத்தப்பட்ட தெய்வீக தீர்த்தத்தில் நீராடுவதைப் போன்ற தூய்மையை இந்த தீர்த்தத்தில் நீராடுவதினாலும் பெறலாம் என்று நம்புகிறார்கள். சரித்திர கால நினைவுச் சின்னங்களும் பழங்கால பண்பாட்டின் சின்னங்களும் நிறைந்த நகரம் ராஜமகேந்திரபுரம். மத சம்பந்தமான விழாக்கள் அங்கே ஏராளமாக நடைபெறுவது உண்டு. பாபா அங்கு வருகை தந்தபோது அவ்வூரில் விஸ்வேஸ்வரரின் ஆலயத்தில் நடந்த 3 நாள் யாகத்தின் இறுதி வைதீக சடங்குகள் நடைபெற்று கொண்டிருந்தன. பாபா அந்த கோயிலின் பிராகாரங்கள் வழியாக போகும்போது தற்செயலாக தேவியின் சன்னிதானத்தை எட்டி பார்த்தார். பிரபஞ்சம் முழுமைக்கும் உணவளிக்கும், அதாவது சக்தியை அளிக்கும் அன்னபூரணியின் சன்னிதானம் அது. உயிரினங்கள் அனைத்துக்கும் அன்னமளித்து ஆதரிக்கும் இந்த அன்னை ஒரு மூக்குத்திக்கு கூட வழியில்லாத ஏழையாக நிற்கிறாளே என்றபடி தமது கையை அசைத்தார். ஒளியை அள்ளித் தெளித்துக் கொண்டு ஒரு பெரிய வைர மூக்குத்தி அவர் கையில் மின்னியது. அன்னபூரணியின் சிலையில் அது உடனே பொருத்தப்பட்டது. யாகத்தை நடத்தியவர்களையும் ஊக்கமூட்டி உற்சாகப்படுத்தினார். தெய்வ சமர்ப்பணமாக செய்யப்படும் சிறந்த செயல்கள் அனைத்தும் நிறைவான பலனை தரும் என்றார் பாபா.
யாக குண்டத்தில் பூரண ஆகூதி செய்யப்பட்ட போது எதிர்பாராத விதமாக மழை கொட்டியது. எதிர்பாராத விதமாக மழை பெய்தது உங்கள் அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. ஆனால் நான் இதனைக் கண்டு வியப்படையவில்லை. யாகத்தின் பலன் இது. அது ஒரு தனிப்பட்ட விஞ்ஞானம். அதனை இந்த பண்டிதர்கள் அறிவார்கள். சிற்பி பாறையை உளிக்கொண்டு செதுக்கும்போது அருமையான நேரத்தையும் பாறையையும் வீணாக்குகிறானே என்று சிரிக்கிறீர்கள். கலை அழகு மிளிரும் அழகிய சிலை ஒன்று வெளிவரப்போகிறது என்ற செய்தி உங்களுக்கு அப்போது தெரியாது. உங்களுடைய குறுகிய நோக்கமும் அறியாமையுமே இதற்கு காரணம் என்றார். பாபா அமிர்தம் வரவழைக்கும் போதெல்லாம் அந்த இடத்தில் குழுமியுள்ள அனைவருக்கும் அதனை வழங்குகிறார். பொருளாதார மேம்பாடு, புலமை, குல உயர்வு ஆகியவற்றை பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. அவருக்கு அனைவரும் சமமே. அனைவரும் அவருடைய குழந்தைகளே. அவர் உரை நிகழ்த்தும் போது உபனிஷத அறிவுரைகள் என்னும் அமிர்தத்தை இனிமையாக எளிமையாக கதை சொல்லும் பாங்கில் எடுத்து வழங்குகிறார். அதனை உணர்ந்து மகிழும் இதயம் படைத்தவர்களுக்கே அது விளங்கும். உயர்ந்த உண்மைகளை ஆர்வமுள்ள சாதகர்களின் காதில் மட்டுமே உபதேசிக்கக்கூடிய மந்திரங்களை இவ்வளவு பெரிய கூட்டத்தில் கூறுவது ஏன் என்று உங்களில் சிலர் என்னை கேட்கலாம். அப்படிப்பட்ட ஆர்வமுள்ள சாதகர்கள் எத்தனை பேர் இந்த கூட்டத்தில் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த உயர்ந்த உண்மைகளை அவர்கள் பொன்னெனப் போற்றி பாதுகாத்து தேவைப்படும் போது அவைகளை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஓ, பாபா ராஜமந்திரியில் பேசிய போது இவ்வாறு சொன்னார் என்று சொல்லிக்கொண்டு அதன் மூலம் வலிமை பெறுவார்கள். சிறந்த அனுபவங்கள் வீணாவதில்லை. அவைகள் வாழ்க்கையின் நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்தி உருவாக்கி மனநிலையையும் பழக்க வழக்கங்களையும் நேராக்கி பார்வையையும் சந்தர்ப்பங்களையும் கூட தூய்மையாக்க வல்லன என்றார் பாபா. அந்த உபதேசங்களை கேட்கும் பெரும் பேறு ஒரு தந்தைக்கும் தனையனுக்கும் கிட்டியது. அந்த மகன் ஓர் ஆர்வம் நிறைந்த சாதகன். பாபாவை கண்குளிர தரிசித்து அறிவுரையை ஏற்றுக்கொண்டான். வீடு திரும்பும்போது அவனுக்கு இறைவனின் நினைவைத் தவிர வேறு நினைவே இல்லை. சுய நினைவோடு செய்யும் எல்லா பணிகளையும் அவன் இறைவனுக்கே அர்ப்பணித்தான். தனையனின் செயல்களைக் கண்டு தந்தை பெருமிதம் கொண்டார். தன் மகன் இறை வழியில் செல்லுவதைக் கண்டு மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார். தானும் தீவிரமாக சாதகத்தில் ஈடுபட்டார். சில மாதங்களுக்குப் பிறகு அந்த மகன் பாபாவின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டு பேரின்பத்தில் திளைத்தபடி உயிரை விட்டான். அவன் தந்தை கீழ்கண்டவாறு பாபாவுக்கு கடிதம் எழுதினார்.
என் மகன் ஆனந்தமாக மரணத்தை ஏற்றான். இறைவனோடு ஒன்று கலப்பதைத் தவிர வேறு ஆசைகள் அவனுக்கு இல்லை. என் மகனுடைய வாழ்க்கையும் முடிவும் பிறர் கண்டு பொறாமைப்படக்கூடியதாக அமைந்தமைக்கு நான் மனம் பூரிக்கிறேன் என்று எழுதியிருந்தார். பாபா ராஜமந்திரியில் செய்த உபதேசம் இருவரின் மனத்தை தூய்மைப்படுத்தி நேர்வழியில் செலுத்தியது என்பதை இந்த கடிதம் அறிவிக்கிறது. விதை தெளிக்க ஏற்றதாக பண்பட்ட நிலம் எது என்பதை அவரைத் தவிர வேறு யார் அறிவார்? ராஜமந்திரியில் பேசும்போது நாட்டின் தலைவர்கள் மக்களின் நல்வாழ்வுக்கான திட்டங்களைப் பற்றி மட்டுமே யோசித்து பயனில்லை. முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டைகளாக விளங்கும் தடைகளை ஒழிப்பது எப்படி என்றும் சிந்திக்க வேண்டும். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை வசதிகள் பெருகியுள்ளன என்று பெருமையடித்துக் கொள்ளும் மேற்கத்திய நாடுகளில் கூட சமூகம் எனப்படும் மெல்லிய நூலிழைகளை மனத்துயர், ஒழுக்கக்குறைவு, குழப்பம் என்னும் கொடுமைச் செயல்கள் துன்புறுத்துகின்றன. தனிமனிதன் பயத்தாலும் ஏமாற்றத்தாலும் அலைக்கழிக்கப்படுகிறான். மனநோயும் தற்கொலைகளும் அதிகரித்துவிட்டன. பணிவின்மையும் குற்றங்களும் தீய செயல்களும் உச்சகட்டத்தை அடைந்துவிட்டன. மனிதன் இன்ப துன்பம் என்னும் புயலினால் தான் சிறகுடைந்து நிற்பதாக தவறான கருத்தை கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் அமரத்துவம் பெற்றவன். இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு எனப்படும் இருமை பொருள்களுக்கும் அப்பாற்பட்டவன், உயர்ந்தவன் என்றார் பாபா. ராஜமந்திரி பிரசாந்தி வித்வன் மகாசபையின் மத்திய கமிட்டியைச் சேர்ந்த புகழ்பெற்ற பண்டிதர்கள் மூவரை பாராட்டும் பொருட்டு ஹிந்து மகாசபை ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்திற்கு பாபா தலைமை வகித்தார். முதலில் உங்களை வாட்டும் நோய் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும், பிணியை போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் உங்களுக்கு தோன்ற வேண்டும். வைத்தியரை நாடிச் சென்று அவர் தம் மருந்துகளை தவறாது உட்கொண்டு அவர் கூறும் பத்திய முறைப்படி நடந்து வந்தால் நலமடைவது உறுதி. நலம் பெறும் ஒரே வழி அதுதான். இந்த நூல் வல்லுநர்களும் இவர்களைப் போன்றவர்களும் உங்கள் நோயை தீர்க்கும் வைத்திய முறையை நன்கு கற்றவர்கள் என்றார் பாபா. அங்கிருந்து புறப்பட்டு கதலி, ரஜோலி என்ற ஊர்களை பார்வையிட்டுவிட்டு சத்தியவாடா என்ற ஊரை நோக்கி பயணமானார். அந்த கிராம மக்களின் பக்தி நிறைந்த இதயங்கள் இவரை கவர்ந்திழுத்தன. அந்த கிராமத்தின் வீடுகள் உயரமான உறுதியான மண் சுவர்களால் ஆனவை. பாம்பைப் போல வளைந்து கிடக்கும் குறுகலான சாலைகளிலும் சந்துகளிலும் அவர்களுக்கு அப்பாலும் நிற்கும் நூற்றுக்கணக்கான மக்களால் அவரை தரிசிக்க முடியவில்லை.
என்ன செய்வதென்று தெரியாமல் எல்லோரும் செயலற்று நின்றபோது பாபா ஓர் ஏணியை கொண்டு வரும்படி பணித்தார். 8 குறுக்கு மூங்கில் துண்டுகளை படிகளாக அமைத்த ஏணி ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஏணியை சுவரின் மேல் சாய்த்து வைத்து அதன் மேல் பரபரவென்று ஏறி சுவரின் குறுகலான மேல் வரையில் நின்று கொளுத்தும் வெயிலில் தரிசனம் தந்தார் பாபா. இதுபோன்று எத்தனையோ முறை தரிசனம் தரும் பொருட்டு உயரமான மாடி கட்டிடங்களின் கைப்பிடிச் சுவரின் மேலும் தம் காரின் மேலும் ஏறி நின்று தவிக்கும் மக்களுக்கு தரிசனம் தருவார். பம்பாயில் குவாலியர் அரண்மனையின் மாடி கைப்பிடிச் சுவரின் மீது ஒரு முறை ஏறி நடந்து சென்று தரிசனம் தந்தார். கர்னூலில் அலங்கார தோரண வளைவின் மேலுள்ள சிறிய பலகை போன்ற அமைப்பின் மேல் ஏறி நின்றார். புதிலி என்ற ஊரில் மாட்டு வண்டியின் கூட்டின் மேல் ஒரு நாற்காலியை போட்டு அதன் மேல் ஏறி நின்று தரிசனம் தந்தார். திருவனந்தபுரத்தில் ஃபியட் காரின் மேல் ஏறி நின்றார். ஆனால் மூங்கில் ஏணியின் மேல் மளமளவென்று ஏறி மண் சுவர் மேல் நின்று தரிசனம் தந்து அனைவரையும் மகிழ்வித்த இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் என் மனத்தில் அவருடைய அன்புள்ளத்தின் பொன்வண்ணச் சித்திரமாக மறையாமல் நின்று என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது. அன்று கடல் அலையே போல் அமர்ந்திருந்த மக்கள் கூட்டத்தில் ஆற்றிய அறவுரையை அமிர்தப் பெருக்கு என்று சொல்லலாம். காலையில் காகங்கள் கரையும் போது விழித்தெழுந்து வயலுக்குச் சென்று இரவில் பறவைகள் தம் சிறகை மூடும்போது வீடு திரும்புகிறீர்கள். எரிக்கும் வெயிலில் காய்ந்து, கொட்டும் மழையில் நனைந்து, சேற்றில் போராடி, சாணம் புழுதி என்று பாராமல் கைகளால் வாரி உழைத்து உறவினர்களுக்கு மட்டுமின்றி உங்களை அசட்டை செய்பவர்களுக்கும் நிந்திப்பவர்களுக்கும் கூட உணவும் உடையும் நல்குகிறீர்கள். உடலுக்கு உணவு தேடும் இது மட்டும்தானா வாழ்வு? மனிதனின் கடமை இத்துடன் முடிந்து விடுகிறதா? எத்தனையோ பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாக கிடைத்த மனித பிறவியின் நோக்கம் இதுதானா? இல்லை, இல்லை. வளம் கொழிக்கும் நிலத்தை தரிசாக போடுவது நல்லதல்ல. அதில் முள்ளும் செடியும் முளைத்து படரவிடக்கூடாது. இதயமென்னும் நிலத்தை நற்செயல்கள் என்னும் ஏரை கட்டி உழுது பிரேமை நீர் பாய்ச்சி அதில் முள்ளும் செடியும் முளைத்து படரவிடக்கூடாது. இதயமென்னும் நிலத்தை நற்செயல்கள் என்னும் ஏரை கட்டி உழுது பிரேமை நீர் பாய்ச்சி அதில் இறைவன் நாமம் என்னும் விதைகளை தெளித்து பேராசை என்னும் களைகளை பிடுங்கி ஒழுக்கம் என்னும் வேலியிட்டு பயிரை காத்து வந்தால் தியானம் என்னும் மலர்கள் மலர்ந்து ஆனந்தம் என்னும் விளைச்சலை அறுவடை செய்து மகிழலாம் என்றார் பாபா. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 9 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.